முருகா, நான் ஆசைப்பட்ட எல்லாமே நீ எனக்கு கொடுத்துருக்க. என்னன்னு தெரியல, மனசு ரொம்ப குழப்பமா இருக்கு. எதுவா இருந்தாலும் நீ என் கூடவே இருந்து எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டு.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா? ஈராயிரம் கண் கொண்டாய் உன் ஒரு கண் என்னை பாராதா? உன்னில் சரணடைந்தேன் இனி நீ கதியே.
முருகா, நான் ஆசைப்பட்ட எல்லாமே நீ எனக்கு கொடுத்துருக்க. என்னன்னு தெரியல, மனசு ரொம்ப குழப்பமா இருக்கு. எதுவா இருந்தாலும் நீ என் கூடவே இருந்து எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டு.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா? ஈராயிரம் கண் கொண்டாய் உன் ஒரு கண் என்னை பாராதா? உன்னில் சரணடைந்தேன் இனி நீ கதியே.
முருகா கொடுத்துருக்க. முருகா, நான் ஆசைப்பட்ட எல்லாமே நீ எனக்கு கொடுத்துருக்க. என்னன்னு தெரியல, மனசு ரொம்ப குழப்பமா இருக்கு. எதுவா இருந்தாலும் நீ என் கூடவே இருந்து எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டு.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா? ஈராயிரம் கண் கொண்டாய் உன் ஒரு கண் என்னை பாராதா? உன்னில் சரணடைந்தேன் இனி நீ கதியே.
முருகா, நான் ஆசைப்பட்ட எல்லாமே நீ எனக்கு கொடுத்துருக்க. என்னன்னு தெரியல, மனசு ரொம்ப குழப்பமா இருக்கு. எதுவா இருந்தாலும் நீ என் கூடவே இருந்து எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டு.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா? ஈராயிரம் கண் கொண்டாய் உன் ஒரு கண் என்னை பாராதா? உன்னில் சரணடைந்தேன் இனி நீ கதியே.
முருகா கொடுத்துருக்க. முருகா, நான் ஆசைப்பட்ட எல்லாமே நீ எனக்கு கொடுத்துருக்க. என்னன்னு தெரியல, மனசு ரொம்ப குழப்பமா இருக்கு. எதுவா இருந்தாலும் நீ என் கூடவே இருந்து எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டு.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா? ஈராயிரம் கண் கொண்டாய் உன் ஒரு கண் என்னை பாராதா? உன்னில் சரணடைந்தேன் இனி நீ கதியே.
முருகா, நான் ஆசைப்பட்ட எல்லாமே நீ எனக்கு கொடுத்துருக்க. என்னன்னு தெரியல, மனசு ரொம்ப குழப்பமா இருக்கு. எதுவா இருந்தாலும் நீ என் கூடவே இருந்து எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டு.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா? ஈராயிரம் கண் கொண்டாய் உன் ஒரு கண் என்னை பாராதா? உன்னில் சரணடைந்தேன் இனி நீ கதியே.
முருகா கொடுத்துருக்க. முருகா, நான் ஆசைப்பட்ட எல்லாமே நீ எனக்கு கொடுத்துருக்க. என்னன்னு தெரியல, மனசு ரொம்ப குழப்பமா இருக்கு. எதுவா இருந்தாலும் நீ என் கூடவே இருந்து எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டு.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா?
ஈராயிரம் கண் கொண்டாய், உன் ஒரு கண் என்னை பாராதா? உன்னில் சரணடைந்தேன், இனி நீ கதியே.
முருகா, நான் ஆசைப்பட்ட எல்லாமே நீ எனக்கு கொடுத்துருக்க. என்னன்னு தெரியல, மனசு ரொம்ப குழப்பமா இருக்கு. எதுவா இருந்தாலும் நீ என் கூடவே இருந்து எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டு.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா? ஈராயிரம் கண் கொண்டாய், உன் ஒரு கண் என்னை பாராதா? உன்னில் சரணடைந்தேன், இனி நீ கதியே.
முருகா, கொடுத்துருக்க. முருகா, நான் ஆசைப்பட்ட எல்லாமே நீ எனக்கு கொடுத்துருக்க. என்னன்னு தெரியல, மனசு ரொம்ப குழப்பமா இருக்கு. எதுவா இருந்தாலும் நீ என் கூடவே இருந்து எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டு.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா?